கொட்டாவூர் கிராமத்தில் ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட 3 வயது சிறுவனை தீயணைப்புத் துறையினர் சடலமாக மீட்டனர். இச்சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த கொட்டாவூர் கிராம ஆற்றில் தொடர் மழை காரணமாக வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த சஞ்சீவி, இவரது மனைவி காமாட்சி, இவருடைய மகன் திருச்செல்வன் 3 வயது. காமாட்சியும் அவருடைய கணவரும் ஆற்றருகே உள்ள அவர்களுடைய நிலத்தில் விவசாய பணியில் ஈடுபட்டிருந்துள்ளனர். அப்போது திருச்செல்வன் ஆற்றருகே விளையாடி கொண்டிருந்தான். இதனை கவனிக்காமல் அவர்கள் இருந்துள்ளனர். இந்நிலையில் ஆற்றோரம் விளையாடி கொண்டிருந்த சிறுவன் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. கணவன் மனைவி இருவரும் மகனை காணாமல் தேடினர். ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டிருக்கலாமா என அப்பகுதி மக்கள் சந்தேகத்தின் பேரில் தீயணைப்பு துறையினர் மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தீயணைப்பு துறையினர் அங்கு வந்து ஆற்றில் இறங்கி தேடி 3 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு சிறுவனை சடலமாக மீட்டு பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது.